இப்ராம்பி அது ஆயிலாக இப்ராஹிம் ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவை முன்வைத்ததின் காரணமாக நம்மது மிகப்பெரிய நெருப்பு குண்டத்தை ஏற்படுத்தி அந்த நெருப்பு குண்டத்திலே தூக்கி போடுகிற வீழ்ந்து கொண்டிருக்கிற அந்த நேரத்திலே ஜிபரையில் வந்தார் அலேஹிஸ்லாம் ஜிப்ரையில் வந்து கேட்டார் என்ன வேண்டும் இப்ராஹிமே இப்ராஹிம் நபி சொன்னார் அம்மா வேணும் தான் எனக்கு உதவி வேணும் ஜிப்ரகிலே உங்களிடத்திலே இல்லை ஜிப்ரகில் சொன்னார் தான் என்னை அனுப்பினான் அல்லாஹ் தான் வர சொன்னா உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டான் இப்ராஹிம் நபி அவர்கள் சொன்னார்கள் இப்ராஹிமுக்கு என்ன வேண்டும் என்று இப்ராஹிமை விட இப்ராஹிமை படைத்த இறைவனுக்கு தெரியும் எவ்வளவு ஈமான் பாருங்களேன் எவ்வளவு ஈமான் பாருங்களேன் கீழே விழுந்து கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் கூட ஹெல்ப் கேட்காம அனுப்பு நான் சொன்ன உடனே அல்லாவுக்கு தெரியும்பா எனக்கு என்ன வேணும்னு

மக்காவில் விட்டுட்டு வாங்க அப்படி மக்காவில் விட தான் மக்காவில் ஒண்ணுமே இல்லை அந்த அம்மா அம்மா அந்த இப்ராஹிம் நபி தலையாட்டிட்டு போனாங்க அப்ப அந்த அம்மா சொல்லிச்சு அல்லாஹு சொல்லித்தான் செய்கிறீர்கள் என்று சொன்னால் அல்லாஹு எனக்கும் என்னுடைய குழந்தைக்கும் போதுமானவன் அப்படின்னு சொல்லிச்சு அந்த அம்மாவினுடைய ஈமான பாருங்களேன் இப்ராஹிம் நபியினுடைய அந்த தாயாரின் ஈமான் அந்த தாயாரு அல்லாஹ் பார்த்துக்கிடுவான்னு சொன்னா அல்லாஹ் உடனே பாதுகாக்கணும் தானே ஆனா அந்த அம்மா தண்ணிக்காக வேண்டி அங்கேயும் இங்கேயும் ஓடுது ஏழு தடவை ஓட விட்டதுக்கு பின்னாலதான் தண்ணியை கொடுத்தா அல்லாஹ் நம்ம நினைக்கிறோம் அல்லாஹ்வுக்காக வேண்டி தானே களத்துல நிக்கிறோம் அல்லாஹவினுடைய மார்க்கத்தை பின்பற்றுகிறோம் என்கிற காரணத்தினால் ஒரு சமூகம் பாதிக்கப்படுகிறதே அந்த சமூகத்தை அல்லாவுக்காக வேண்டிதான களத்தில் நிக்கிறோம் அப்ப ஏன் நமக்கு இவ்வளவு சோதனை அப்ப ஏன் நமக்கு இவ்வளவு கஷ்டம் அப்ப ஏன் நமக்கு இவ்வளவு நெருக்கடி அப்படி எல்லாம் ஒரு எண்ணம் ஒரு நிராசை ஒரு வருத்தம் அது நமக்கு வரவே கூடாது ஏன்னா ஹாஜர் அலை ஏழு தடவை ஓட விட்டதுக்கு தான் அல்லாஹ் கொடுத்தான் அன்னை ஹாஜர் அலை இஸ்லாமுக்கு கொடுத்தது மாதிரி ஜம் ஜம் போதும் அல்லாஹ் போதும் அல்லாஹ் என்று நாம் சொல்லுகிற அளவுக்கு யல்லா இந்த அதிகாரம் போதும் என்று சொல்லுகிற அளவிற்கு அல்லாஹ் ஒரு வெற்றியை தருவான்